Impress film production presents S M Pandi இயக்கத்தில் மெட்ரோ சத்யா நடிக்கும் ராபர் மார்ச் 14 முதல்.
Taste Daily. Taste the Daily.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ஒருத்தர் வெற்றி பெறணும்னா சுவாதி நட்சத்திரத்துக்கு கூறுறவங்க கூட இருந்தால் வெற்றி பெற்றுவார்கள். அவ்வளோ பெரிய பவர் அந்த சுவாதி நட்சத்திரத்துக்குரியது. இவங்க வந்து கண்டிப்பாக அது செவ்வாய் வீட்டில் சனி இருப்பதுன்னா இந்த நட்சத்திர குறியீடுகளை இவங்க பயன்படுத்தியே ஆகணும். சேர் வந்து ராஜாக்களுடைய சேருடைய கால்களுடைய இதை வந்து வச்சாங்கன்னா அவங்க வெற்றியுடைய பாதைக்கு போயிடலாம். வெறுமனையா சேருக்குடைய கால் வைக்கக்கூடாது. ராஜாக்கள் உட்காரக்கூடிய சேரு. மூல நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து சிங்கத்தின் வால் நுனி இருக்கு இல்லையா, அதை சொல்லுவாங்க. அப்பா திருவோணம்னா பையன் திருவோணத்துல பிறந்துட்டான்னா ஒண்ணு அப்பாவுடைய குடும்பம் அழியணும், இல்லாட்டி அம்மா குடும்பம் ஃபுல்லா அழிஞ்சு போகும்.
இந்த Abijith natchathiram அப்படின்னு சொல்லி அந்த நட்சத்திரத்துல யாருமே பிறந்தது இல்லையா? எப்படி இந்த 27க்குள்ள மட்டும் அடங்கிரும், இந்த 28வது நட்சத்திரத்துல ஏன் யாருமே பிறந்தது இல்லை?
இந்த நட்சத்திரத்துல வந்து யாருமே பிறக்கவே முடியாது, வாய்ப்புகள் ரொம்ப கம்மி.
அம்மா வணக்கம்.
வணக்கம்மா.
சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கான வெற்றி குறியீடு அப்படிங்கிறது என்ன?
சுவாதி நட்சத்திரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா முக்கோணத்தை வந்து நம்ம பரணி நட்சத்திரம் மேல் நோக்கிய முக்கோணம்னு இருக்கும், swathi natchathiram கீழ் நோக்கிய முக்கோணமாக இருக்கும். இந்த கீழ் நோக்கிய முக்கோணமும் சொல்லலாம், நெருப்பு ஜுவாலைக்குள்ளதும் நம்ம சொல்லலாம். அது அடுப்பின் நெருப்பு ஜுவாலையாகவும் நம்ம எடுத்துக்கலாம். அதனால இந்த ரெண்டு இதுவுமே எடுத்துக்கலாம். நம்மளுடைய கர்ப்பப்பை வாயை குறிப்பதாக இருக்கும். அது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானதாக இருக்கும். ஒருத்தர் வெற்றி பெறணும்னா சுவாதி நட்சத்திரத்துக்கு கூறுறவங்க கூட இருந்தால் வெற்றி பெற்றுவார்கள். யாராச்சும் சுவாதி நட்சத்திரம் ஒருத்தங்க இருந்தாங்கன்னா, அவங்க யார்கிட்டயாச்சும் இருந்தாங்கன்னா அந்த கூட இருக்கிறவங்க வெற்றி பெற்று விடுவார்கள். அவ்வளோ பெரிய பவர் அந்த சுவாதி நட்சத்திரத்துக்குரியது. அதனால் அந்த நட்சத்திரக்காரர்கள் வெற்றி பெறணும்னா இந்த குறியீடுகளை பயன்படுத்தி ஆகணும். பயன்படுத்தினா மிகப்பெரிய வெற்றி அடையலாம்.
அடுத்து வந்து Visaga natchathiram. விசாக நட்சத்திரக்காரர்கள் பயன்படுத்த வேண்டிய வெற்றி குறியீடு அப்படின்னா என்ன?
குயவன் சக்கரம். விசாக நட்சத்திரக்காரர்கள் பயன்படுத்துகிற குயவன் சக்கரம். இந்த குயவன் சக்கரம் மாதிரி இன்னொன்று இருக்கும். என்னன்னு சொன்னீங்கன்னா விஷ்ணு பெருமாள் கையில இருக்கும் சக்கரம். இது ரெண்டுமே ரொம்ப பவர்ஃபுல்லானது. இது வந்து என்னன்னா நம்மளுடைய வாழ்க்கை அடுத்த பரிமாற்றத்துக்கு, குழந்தை பேர்லேருந்து கல்யாணம் முடிஞ்சு அடுத்த தலைமுறைக்கு நம்ம இடம் கொடுக்குற மாதிரி ஒரு அந்த இடம் ஏற்ற இறக்கத்தோட வரக்கூடிய வாழ்க்கை இல்லையே. அதனால இந்த குயவன் சக்கரம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது. இதையும் நம்ம பயன்பாட்டில் வச்சிருந்தாங்கன்னா ரொம்ப வெற்றி நோக்கி பயன்படுத்தலாம்.
அடுத்து வந்து அனுஷ நட்சத்திரக்காரர்கள் பயன்படுத்த வேண்டிய வெற்றி குறியீடு அப்படின்னா என்ன?
அனுச நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா தாமரை பூவை கவிழ்த்து வைத்தது போல் இருக்கும் அப்படிம்பாங்க. தாமரை பூவை கவிழ்த்து வைக்கிறது போல் என்ன சிம்பிள் எடுக்கலாம்னா குடை சிம்பிள்.
குடையை வந்து தாமரை கழுத்து வைத்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் குடை சிம்பிளை நம்ம எடுத்துக்கலாம், இல்லாட்டா தாமரை பூ கவிழ்ந்த சிம்பிளாகவே எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த அனுச நட்சத்திரத்துக்குள்ளது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இவங்க வந்து கண்டிப்பாக அது செவ்வாய் வீட்டில் சனி இருப்பதுன்னா இந்த நட்சத்திர குறியீடுகளை இவங்க பயன்படுத்தியே ஆகணும். அவ்வளோ எளிதாக, ஏன்னா 8ஆம் பாவத்துக்குள்ளது காலபுருஷன். அதனால இந்த நட்சத்திர குறியீடுகள் அவங்களோட எப்பொழுதுமே ஒட்டி கொண்டே இருக்கணும். சும்மாலாம் இருக்கக்கூட, எப்போ போனாலும் கொடையோட போய்கிட்டே இருக்கணும். இது வந்து அவங்க கண்டிப்பாக பயன்படுத்த வேண்டிய நட்சத்திர குறியீடுகள்.
நிச்சயமா. அடுத்து Kettai நட்சத்திரக்காரர்களுக்கான வெற்றிக்குரிய குறியீடு அப்படின்னா என்ன?
Kettai நட்சத்திரக்காரர்களுக்கு வஜ்ராயுதம். இந்த வஜ்ராயுதம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்திரன் கையில் வந்து இருந்து நம்ம இந்திரன் வந்து தன் மகளையும் கொடுத்துட்டு இந்த வஜ்ராயுதத்தையும் கொடுப்பார், வஜ்ராயுதத்தையும் கொடுப்பார், ஐராவத யானையும் கொடுப்பார் அப்படிம்பாங்க. கிஃப்டா வெற்றி பெற்றது, போர்ல வெற்றி பெற்றதுக்காக முருகனுக்கு கொடுப்பார்.
முருகனுக்கு.
அது அவ்வளவு வலிமையானது வஜ்ராயுதம். இந்த வஜ்ராயுதம் வந்து தியாகத்தின் சிம்பிள். இந்த வஜ்ராயுதம் உள்ளவங்க யார் தியாகம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பொதுவாக விருச்சிகராசினாலே தியாகம்தான். அதுல Kettai natchathiram கேட்கவே வேண்டாம். இவங்க தியாகம் பண்ண பண்ண முதுகு தண்டுவட எலும்பெல்லாம் வலிமை இழந்துக்கிட்டே இருக்கும். அதனால இவங்களுக்கு இந்த வஜ்ராயுத சிம்பிள் ரொம்ப கண்டிப்பாக தேவை. முதுகு தண்டுவடமோ இல்லாட்டா கை போன்ஸ் இந்த மாதிரி ஏதாச்சும் இந்த ஜாயிண்ட் பெயின்கள்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால இவங்களும் இவங்க கூடயே ஒட்டி இருக்கக்கூடியது வஜ்ராயுத சிம்பிள். இதை அவங்க கூட ஒரு இது மாதிரி லேமினேட் பண்ணி கூட அவங்க போட்டோவா வச்சு அதை வந்து பயன்பாட்டில் வச்சுக்கிட்டே இருக்கலாம்.
அடுத்து வந்து மூல நட்சத்திரக்காரர்கள் பயன்படுத்தக்கூடிய வெற்றிக்குரிய குறியீடு அப்படின்னா என்ன?
மூல நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து சிங்கத்தின் வால் நுனி இருக்கு இல்லையா, அதை சொல்லுவாங்க, அதுவும் சொல்லுவாங்க. அனுமானுடைய கதை, அந்த கத்தை அப்படிம்பாங்களே, அதையும் சொல்லுவாங்க. அந்த சிங்கத்தின் வால் குழுதும் யானை தும்பிக்கையும் சொல்லுவாங்க. இதெல்லாமே நம்மளுடைய மூல நட்சத்திரத்துக்காரர்களுக்குள்ளது. இவங்க இதை பயன்படுத்தும் போது ரொம்ப தைரியம், சில விஷயங்களுக்கு அவங்க டவுன் ஆகும்போது அதெல்லாம் இது வந்து இந்த குறியீடுகளை பயன்படுத்தும் போது அவங்க கொஞ்சம் தைரியம் ஸ்ட்ராங்காக மனபலத்தோட அவங்க எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுவாங்க. ஆனால் இந்த குறியீடுகளை அவங்க பயன்படுத்தலாம்.
அடுத்து பூராட நட்சத்திரக்காரர்களுக்கான வெற்றி ரகசிய குறியீடு அப்படிங்கிறது என்ன?
பூராட நட்சத்திரக்காரர்கள் வந்து என்னன்னா வெண் சாமரம் அப்படிம்பாங்க. வெண் சாமரம்னா அந்த ராஜாக்களுக்கு வீசுவாங்க இல்லையா, அதுதான் குறியீடாக இருக்கும்.
ஆமா,
இவங்களுக்கு அந்த மதிப்பு மரியாதையை வந்து ரொம்ப அந்த வெண் சாமரம் வச்சு வீசுகிற தன்மைக்குள்ள அதை வந்து ரொம்ப எதிர்பார்ப்பார்கள் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம் பூராட நட்சத்திரக்காரர்கள். இவங்களுக்கு இந்த குறியீடை பயன்படுத்தினா அந்த அதோடைய தன்மையெல்லாம் அவங்களுக்கு எளிதில் கிடைக்கும்.
நிச்சயமா. அடுத்து உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கான வெற்றி குறியீடு அப்படின்னு சொன்னா என்ன?
உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி குறியீடுனா அவங்க வந்து இந்த நான் சொன்னேன் இல்லையா, இந்த சேருடைய கால், அது வந்து அந்த காலை குறிப்பதாக இருக்கும். அந்த கால் வந்து அதிகார தோரணைக்குள்ள காலாக இருக்கும். அதாவது அதிகார சேராக இருக்கும். அவங்க வந்து ஒவ்வொரு இது பதவி உயர்வுல அந்த சேர்ல தான் உட்காரக்கூடியதாக இருக்கும். அதனால இவங்க வைக்கக்கூடிய சேர் வந்து ராஜாக்களுடைய சேருடைய கால்களுடைய இதை வந்து வச்சாங்கன்னா அவங்க வெற்றியுடைய பாதைக்கு போயிடலாம். வெறுமனையா சேருக்குடைய கால் வைக்கக்கூடாது. ராஜாக்கள் உட்காரக்கூடிய சேரு, நவாப் உட்காரக்கூடிய சேருக்குடைய கால்களை வந்து அவங்க வந்து வெற்றி குறியீடாக பயன்படுத்தினா நன்றாக இருக்கும்.
நிச்சயமா. அடுத்து Thiruvonam natchathiram, இவர்களுக்கான வெற்றி தரும் குறியீடு அப்படின்னா என்ன?
Thiruvonam natchathiram வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கால்குலேட் மைண்ட் உள்ளவங்க. இந்த ஓணம் திருவோணம்ங்கிறது எல்லாமே கணக்கு பார்த்து கணக்கு பார்த்து எல்லா செயல்களும் இருக்கும். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாமனன் 3 பாதத்தை அளந்து எடுத்தான் இல்லையா, அந்த மாதிரி 3 பாதச்சுவடுகளையும் வச்சுக்கலாம். இல்லாட்டா அந்த ஸ்கேல் அளவுகோல் இருக்கு இல்லையா, அந்த அளவுகோல் ஸ்கேல் கூட நம்ம பயன்பாட்டில் வச்சுக்கலாம். இந்த ஸ்கேலை வந்து நம்ம வெறுமனே நம்ம போகிற நேரத்தில் சும்மா கையில் வச்சுக்கிட்டு விளையாடுற மாதிரி, இந்த ஸ்கேலை வச்சு சும்மா ஒரு ஸ்கேலை வச்சு கோடு போடுற மாதிரி அந்த ஸ்கேலை அடிக்கடி பயன்பாட்டில் வச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா வெற்றியின் பாதைக்கு போய்கிட்டே இருக்கலாம்.
நிச்சயமா. இந்த திருவோண நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் திருவோணம் வந்து ஒரு கோணத்தை ஆளும் அப்படின்லாம் சொல்லுவாங்களா, அதற்கான காரணம் என்ன?
திருவோணம் வந்து ஒரு கோணத்தை ஃபுல்லாக அழிக்கும், ஒரு கோணத்தை ஏற்றும். அதாவது திருவோணம்ங்கிறது ஒருத்தர் மட்டும் பிறந்தா ஓகேங்களாம். ஒரே வீட்டில் ஒரு 2 பேர் ஓணத்தில் பிறந்தால், 2 பேர் 3 பேர் பிறந்துட்டாங்கன்னா அதை ஃபுல்லாக அப்படியே அழிச்சு விட்டுட்டு போயிடும். அதனால தான் அது திருவோணம் வந்து ஒருத்தர் ஒரு அப்பா திருவோணம்னா பையன் திருவோணத்தில் பிறந்துட்டான்னா ஒன்று அப்பாவுடைய குடும்பம் அழியணும், இல்லாட்டா அம்மா குடும்பம் ஃபுல்லாக அழிஞ்சு போகும், அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா திருவோணம் வந்து நம்மளுடைய வாமனன் வந்து எப்படின்னா கேரளாவில் வந்து அவர் வந்து அப்படியே ஃபுல்லாக ஒரு ராஜாவுடைய தலையில கால் வச்சு ஃபுல்லாக அந்த அவரை வந்து அப்படியே அமுக்கிட்டு ஒன்றை வந்து ஏற்றி வச்ச மாதிரி வச்சுட்டாரு.
தலையில கால் வைக்கிறாரு.
அதுதான் அந்த வந்து அழிவு, ஒன்று அழிச்சு ஒன்று ஏறும் அப்படிங்கிற மாதிரி வரும்.
நிச்சயமா. அடுத்து அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கான ராசி குறியீடு அப்படின்னா என்ன?
அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து மிருதங்கம் வந்து மிருதங்கம் இந்த ட்ரம்ஸு அந்த மாதிரிலாம் இருக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். இவங்க வந்து கொஞ்சம் கோபத்தினுடைய உச்சத்தில் இருக்கிற மாதிரி இருப்பாங்க. அதனால் இவங்க அந்த மிருதங்கத்தை இசைக்கருவிகளை கையாளுதல் இவங்களுக்கு பலமாக இருக்கும். இந்த கோபத்தினுடைய தன்மை, ரத்தத்தினுடைய அளவுகள் கூடுறது, அப்படியே சூடின் உச்சத்துல இருப்பாங்க. அதெல்லாம் கொஞ்சம் குறையணும்னா இவங்க அந்த ட்ரம்ஸ் இசைக்கருவிகளுடன் கொஞ்சம் விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா அதோடைய அளவுகள் குறையும். அதனால இவங்க வந்து இந்த குறியீடுகளை பயன்படுத்தினா நல்லா இருக்கும்.
அடுத்து வந்து சதய நட்சத்திரக்காரர்களுக்கான வெற்றி தரும் ரகசிய குறியீடு அப்படின்னா என்ன?
இப்ப சதய நட்சத்திரக்காரர்கள் என்னன்னா பூங்கொத்து அப்படிம்பாங்க, இல்லாட்டா மூலிகை பூங்கொத்துக்கள் அப்படிம்பாங்க. இந்த சதய நட்சத்திரம் பிறந்தவங்க கண்டிப்பாக கைராசியான ஒரு சித்த மருத்துவங்களா இருப்பாங்க. இல்லாட்டா ஏதாச்சும் டாக்டர்ஸ்கள் ஏதாச்சும், இல்லாட்டா இவங்க பாட்டி வைத்தியமே வீட்டிலேயே பண்ணக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த மாதிரி சித்தர்களுடைய தொடர்புடையவர்களாக இவங்க இருப்பாங்க. அதனால இவங்க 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 பண்ணக்கூடிய சித்தம், இவங்க கையால் நம்ம ஒரு மருந்து மாத்திரை வாங்கினா நமக்கு நோய்கள் குணமாகும். அவ்வளோத்துக்குள்ள பவரானவங்க இந்த சதயம் நட்சத்திரக்காரர்கள். அதனால இந்த நட்சத்திரம் பிறந்தவங்க வந்து 100 பேருக்கு வந்து மருந்து கொடுத்தால் அவங்களுடைய பலம் அதிகரிக்கும். 100 பேருக்கு யாருக்காச்சும் மருந்தை வாங்கி கொடுத்துக்கிட்டே இருந்தா இவங்களுக்கு இன்னும் பலசாலி ஆவாங்க. அதனால் இவங்க வந்து சதய நட்சத்திரக்காரர்கள் இந்த மூலிகை கொத்து இல்லாட்டா பூங்கொத்து அந்த சிம்பிளை பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறது சிறப்பாக இருக்கும்.
அடுத்து Pooratathi நட்சத்திரக்காரர்கள், இவர்களுக்கான வெற்றி ரகசியம் தரும் குறியீடு என்ன?
இந்த Pooratathi நட்சத்திரத்துக்காரர்களுக்கு வந்து மனித தலையை குறிப்பதாக இருக்கும். அதே மாதிரி Pooratathi நட்சத்திரத்துக்கு குபேரனுடைய அம்சத்துக்குரிய நட்சத்திரம். அதனால் குபேர சிலையை வச்சு கூட நம்ம வழிபடலாம். இந்த மனித தலை அல்லது குபேரனுக்குள்ளது வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இவங்க வந்து குபேரனுடைய வடக்கு திசையை வைத்து குபேரன் இதை வழிபாடு பண்ணும்போது வடக்கு திசையில வைக்கணும், இல்லாட்டா தென்மேற்கு திசையில குபேர சிலை வைத்து வழிபாடு பண்ணும்போது இவங்க நிறைய வெற்றிகளை நோக்கி பயணம் செய்வதற்கு நிறைய இதாக இருக்கும். அதனால இவங்க குபேர சிலையாக இருந்தால் வடக்கு அல்லது தென்மேற்குல வைத்து வழிபாடு பண்ணுவது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அந்த குபேர சிலையை எங்கே போனாலும் கையில் எடுத்துட்டு போறதோ, இல்லாட்டா இந்த நம்ம மனித தலை மாதிரி, மனித தலைன்னா உடனே என்ன எடுத்துக்கலாம்னா நம்ம புத்தருடைய தலை மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த இதை கூட நம்ம எடுத்துக்கலாம். அதெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தாலும் நல்ல பவராக இருக்கும்.
அடுத்து Uthirattathi natchathiram, இவர்களுக்கான வெற்றி தரும் குறியீடு அப்படின்னா என்ன?
Uthirattathi நட்சத்திரத்துக்கு காமதேனு பசுவை சொல்லுவோம். இந்த காமதேனு பசு இதுக்கு தான் வந்து நம்ம முரசுவும் சொல்லலாம். இந்த முரசு கொட்டி ஊரெல்லாம் தம்பட்டம் அடிப்பாங்களே, அந்த முரசு கூட நம்ம பயன்படுத்திக்கலாம். இது வந்து காமதேனு பசு வந்து நம்ம கேட்டால் கொடுக்கக்கூடிய பசு, நம்ம வணங்கினால் கொடுக்கக்கூடிய பசு இல்லை, கேட்டால் கொடுக்கக்கூடிய பசு. அதனால நம்ம கேட்கணும், கிடைக்கும். அதனால இவங்க உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் அந்த பசு காமதேனு பசுவை வைத்து வழிபாடு பண்ணிட்டு கேட்டு வரம் பெறணும் அப்படிங்கிறதான் முக்கியமானது. அதனால நான் பார்த்தேன், குறியீடை பார்த்தேன், ஆனால் ஆக்டிவேட் ஆகலைங்கிற கூடாது. இந்த பசுவுக்கு நம்ம கேட்கணும், வரம் கேட்கணும். கேட்டுட்டு அந்த வரத்தை பெற்றுக்கொள்வது நல்லது. முரசுனா இப்படி நம்ம முரசு கொட்டிட்டு எல்லா பக்கமும் இது பண்ணுவோம், அந்த செய்தியை வந்து அறிக்கையாக விடுவிப்போம். அது இது நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரி மீட்டிங் நடக்குது, இந்த மாதிரி விஷயம் நடக்குது அப்படின்னு முரசு கொட்டி சொல்றது. அதுபோலதான் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் முரசு கொட்டி அந்த கோரிக்கையை வைத்தால்தான் அவங்களுக்கு கிடைக்கும். அதனால அந்த முரசையும் காமதேனு பசுவையும் அவங்களுக்கு பயன்பாட்டில் வச்சாலும் கேட்கணும், கிடைக்கும். அப்படி அந்த மாதிரி பயன்பாட்டில்.
நிச்சயமா. அடுத்து வந்து ரேவதி நட்சத்திரக்காரர்கள், இவர்கள் வந்து வெற்றிக்குரிய பயன்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய குறியீடுகள் அப்படின்னா என்ன?
ரேவதி நட்சத்திரக்காரர்கள் ரெண்டு மீன்கள், ஒரு மீனின் வாய் வந்து இன்னொரு மீனின் வாலை பிடிக்கிற மாதிரி இருக்கும். இப்படி அப்புறம் சைக்கிள் மாதிரி இருக்கும். ஒரு மீனின் வாய் இன்னொரு மீனின் வாலை தொடுற மாதிரி இருக்கும். அப்படியே ரெண்டு மீன்கள் அப்படி சைக்கிளில் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி மீன் சிம்பிளை பயன்படுத்தும் போது அவங்க வெற்றியின் சிறப்பாக அடையலாம். இது வந்து என்னன்னா, ஒரு மீனுடைய வாய் இன்னொரு மீனின் வாழை தொடும்போது ஒரு இறப்பு முடிஞ்சு அடுத்த பிறப்புக்கு ரெடி ஆகுற மாதிரி அந்த சிம்பிளை. ஏன்னா கடைசி நட்சத்திரம், பிறப்புக்குள்ள நட்சத்திரம் கேது அஸ்வினி, இது இறப்பு, லாஸ்ட் எண்ட் ஆஃப் மோட்சம். இறப்பு சொல்ல வேணாம், மோட்சம். மோட்சத்தோட ஒன் எண்டாய் அடுத்த துவக்கம் வருது அப்படிங்கிறதுக்காக வாய் வந்து வாழை தொடுற மாதிரி அப்படி அந்த சைக்கிள் கொடுக்குற நட்சத்திரமாக எடுக்கலாம். அதனால ரெண்டு இரட்டை மீன்களுக்குள்ளதை எடுக்கலாம்.
எனக்கு இந்த இடத்துல இன்னொரு சந்தேகம் இருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம 27 நட்சத்திரம் பத்தி பேசுற நேரத்துல இன்னொரு நட்சத்திரம் இருக்கு அப்படின்னு சொல்லி இப்ப நிறைய வீடியோக்கள்ல நம்ம பாக்குறோம். இந்த Abijith natchathiram அப்படின்னு சொல்லி அந்த நட்சத்திரத்துல யாருமே பிறந்தது இல்லையா? எப்படி இந்த 27க்குள்ள மட்டும் அடங்கிறோம், இந்த 28வது நட்சத்திரத்துல ஏன் யாருமே பிறந்தது இல்லை, அவங்களுக்கான ஜாதகத்துல வந்து அந்த நட்சத்திரம் ஒருத்தரும் இல்லை அப்படிங்கிறத சொல்றாங்க. அதுக்கான காரணம் என்ன? அது உண்மைதானே?
உண்மைதான். மொத்தம் 28 நட்சத்திரம். Abijith natchathiram வந்து நம்மளுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான நட்சத்திரம். எப்பவுமே ஒரு நட்சத்திரம் எடுத்தா அது நல்லது கெட்டது ரெண்டுமே இருக்கும் நட்சத்திரங்கள்னாலே. அதனால நம்ம வந்து ஒரு நட்சத்திரம் எடுத்தோம்னா அது நல்லதும் தெரியணும் கெட்டதும் தெரிஞ்சிடணும். தெரிஞ்சாதான் நம்ம வந்து அதை பேலன்ஸ் பண்ண தெரியும். அப்பங்கும்போது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நல்லது கெட்டது இருக்கு. ஆனா அபிஜித் நட்சத்திரத்துக்கு கெட்டதே கிடையாது, ஃபுல் பாசிட்டிவ். அதால கெடுதலே கிடையாது, கெடுதலே செய்யாது. இப்போ ரொம்ப நல்லவங்களை யாராச்சும் கண்டுக்குவாங்கன்னா கண்டுக்கவே மாட்டாங்க, அவங்க இருக்கிற இடமே தெரியாது. அதே போலதான் அந்த அபிஜித் நட்சத்திரங்கள் வந்து இருக்கிற இடமே தெரியாது. அது அவ்வளோ பியூரிட்டியான ஒரு
அந்த நட்சத்திரத்துல யாராவது பிறந்திருப்பாங்களா?
இப்ப அந்த நட்சத்திரம் எதுக்கு இடையில இருக்குன்னா உத்திராட நட்சத்திரத்துக்கும் திருவோண நட்சத்திரத்துக்கும் இடையில் உள்ள நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரத்தில் உள்ள 4ஆம் பாதமும் திருவோண நட்சத்திரம் 1ஆம் பாதமும் அக்யூரேட்டான ஒரு அபிஜித் நட்சத்திரத்துக்குரியது. ஆனா உத்திராட நட்சத்திரத்தில் 3 4, திருவோணத்தில் உள்ள 2 1 2 இந்த 4 பாதங்கள் தான் அபிஜித் நட்சத்திரத்துக்குரியது அப்படிம்பாங்க. அதில் பிறந்தவங்க வந்து ரொம்ப ரேர், ரொம்ப ரொம்ப அரிதானவங்க. ரொம்ப அந்த பாதம் வந்து கரெக்டா எடுக்கணும். அந்த பாதம் அதாவது 4 1ல பிறந்தா ரொம்ப அக்யூரேட்டானதாக இருக்கும். ஆனால் 3 உத்திராடத்தில் உள்ள 3 4 திருவோணத்தில் உள்ள 1 2 இந்த நட்சத்திரத்துக்குள்ளே தான் அபிஜித் நட்சத்திரம். ஆனால் நம்ம நாள் கணக்கில் வந்து இந்த அபிஜித் நட்சத்திரத்தை வந்து இது ரொம்ப பியூரிட்டியான நட்சத்திரம் இல்லையா, ரொம்ப பியூரான நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துல வந்து யாருமே பிறக்கவே முடியாது, வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அதனால் நம்ம நாள் கணக்கில் அந்த நட்சத்திரத்துக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கிட்டாங்க. அது வந்து என்னன்னா ஒவ்வொரு நாளும் காலை நேரத்தில் 11:45 11:45 12:15 வரைக்கும் அந்த அபிஜித் நட்சத்திரம் வேலை செய்யும். அது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான நாள். அந்த நேரத்துல தான் நம்ம வந்து கோயில்களில் உச்சிக்கால பூஜை பண்ணுவோம். 3 நேர பூஜைகள் ரொம்ப விசேஷமானது. அதிகாலை கோதூளி காலம், அதிகாலை உள்ள கோதூளி காலமும் ஈவினிங் உள்ள கோதூளி காலம், உச்சிக்கால பூஜை, இந்த 3 பூஜையும் ரொம்ப விசேஷமாக நம்ம வழிபாடு பண்ணுவோம். அந்த அதிகாலை கோதூளி காலம் வந்து பசுமாடுகள் வந்து உணவுக்காக காட்டுக்கு போகும். அப்போ வந்து அந்த நேரத்தை வந்து அந்த புழுதி, அந்த அது கிளப்பி கால் புழுதியில வர்ற இது இருக்கு இல்லையா, அது லட்சுமி வாசம். அதனால அந்த புழுதி நேரத்தை நம்ம வீட்டுல விளக்கேத்து கும்பிடுவது மிக விசேஷமானது காலை பொழுதில். அதே சமயம் உச்சி பொழுதில் அபிஜித் நட்சத்திரமான 11:45 இருந்து 12:15க்குள் உள்ளது அபிஜித் நட்சத்திர நாள். அந்த நேரத்துல நீங்க ஏதாச்சும் பரிகாரம் பண்ணலாம். அந்த நிறைய பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ராகு காலம் வந்து ரொம்ப விசேஷமா விளக்கேத்துவாங்க. அந்த ராகு காலத்துல கரெக்டா 11:45 இருந்து 12 மணிக்குள்ள விளக்கேத்திட்டீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல். அந்த 11:45 இருந்து 12 மணி ராகு காலம், அந்த காமணி நேரத்துல விளக்கேத்துனா உங்க கோரிக்கைகள் ரொம்ப அற்புதமா கிடைக்கும். அதுதான் அணைய போற விளக்கு வந்து பிரகாசமாக எரியுமாங்களே, அது முடியிற நேரத்தில் அது அவ்வளவு பிரகாசம் கொடுக்கும் அப்படிம்பாங்க. அதுதான் அந்த அபிஜித் நட்சத்திரத்தில் மிக விசேஷமானது, வெள்ளிக்கிழமை 11:45 to 12 மணிக்கு. ஆனா ஒவ்வொரு நாளுமே 11:45 இருந்து 12:15 வரைக்கும் இருக்கு. அந்த நேரத்தில் நம்ம வீட்டுல விளக்கேத்தி கோரிக்கைகள் பரிகாரம்னு சொல்லிட்டு ஏதாச்சும் கோரிக்கை கேட்கணும்னா அந்த நேரத்தை கேட்கலாம். ஈவினிங் நேர கோதுளி காலம் வந்து பசுமாடு உணவெல்லாம் உட்கொண்டு வயிறு ஃபுல்லாக நிரப்பி கொண்டு வீட்டுக்கு வரும். அப்போ காலை நேரம் மத்தியான நேரத்தை விட ஈவினிங் நேரம் விளக்கேற்றுறது அவ்வளோ விசேஷமானது. ஏன்னா ஃபுல்லாக மன திருப்தியோடு அது வீட்டை நோக்கி பயணிக்கும். அந்த நேரத்தில் வரும் புழுதியில் வரக்கூடிய லட்சுமி வந்து ரொம்ப விசேஷமானவளாக இருப்பாள். அப்படிங்கிறதுனால ஈவினிங் நேரத்துல வந்து விளக்கேற்றுவது இன்னும் விசேஷமாக இருக்கும்.
அதாவது 27 நட்சத்திரக்காரர்களுக்குமான வெற்றி குறியீடு அப்படிங்கிறத வந்து நீங்க வந்து தெளிவா சொல்லியிருந்தீங்க. அடுத்தது Abijith natchathiram பத்தியும் வந்து ஒரு நல்ல ஒரு விளக்கம் சொல்லியிருந்தீங்க. இந்த அபிஜித் நட்சத்திரத்தினுடைய அந்த கால நேரத்தை வந்து எங்களுடைய நேயர்கள் பார்த்து புரிந்து தெரிந்து பயன்படுத்தி கொள்வாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த நேரத்துக்கு நேர்காணலுக்கு நன்றி.
நன்றி.
Impress film production presents S M Pandi இயக்கத்தில் மெட்ரோ சத்யா நடிக்கும் ராபர் மார்ச் 14 முதல்.
Taste Daily. Taste the Daily.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.